அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்திற்கான சிறந்த எண்கள் அப்படின்னு நம்ம கொடுத்துருந்த இந்த 1 4 6 8 அப்படிங்கிற நம்பர்லேருந்து எப்படியெல்லாம் ரிசல்ட் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இந்த 1 4 6 8ங்கிற நம்பரை வந்து ஏபிபிசிஐசியாக எழுதினால் நமக்கு 46 64 48 84 41 14 81 18 61 16 86 68 அப்படிங்கிற நம்பரும் இதனோட சேர்ந்து டபுள்ஸ் நம்பர் 11 66 44 88 ஃபாலோ பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அதனால் நமக்கு இந்த நம்பர்லேருந்து நமக்கு இந்த மாதம் வந்த என்ன எண்கள் வந்து ரிசல்ட் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா இந்த மாதம் 1ஆம் தேதியே வந்து 14ங்கிற ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஏபியில் பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? அந்த 14ங்கிற நம்பர் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துருக்கக்கூடிய இந்த எண்களில் வந்து மேட்ச் ஆகிருக்கும். ஓகேங்களா? அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா 11 அப்படின்னு சொல்லியிருக்கக்கூடிய இந்த 171 ரிசல்ட்டில் நமக்கு அந்த ரிசல்ட்டுமே பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? இந்த 11ங்கிற டபுள்ஸ் நம்பருமே பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? மீதி இருக்கக்கூடிய எந்த நம்பர் வந்து பாஸ் ஆகிருக்கும் ஏபிபிசிஏசியில் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அந்த நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 86ங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்த இந்த நம்பர் வந்து பாஸ் ஆகிருக்கும். அதே போல் 61ங்கிற நம்பருமே வந்து நம்ம எடுத்திருந்த நம்பர்லேயே வந்து பாஸ் ஆகிருக்கும். ஓகேங்களா? அதுபோல் ஏசியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 81ன்னு சொல்லிட்டு இந்த கட்டங்கள். ஓகேங்களா? இந்த கட்டங்கள் வந்து ஏசியில் 81 அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடம் வந்து உங்களுக்கு வின்னிங் வந்திருக்கும். ஓகேங்களா? அதனால் இது எல்லாமே வந்து இந்த மாதத்திற்கு வந்து வின்னிங் வந்த நம்பர்ஸு. இதில் போன மாதம் நம்ம எந்தெந்த நம்பர்ஸ்லாம் வின்னிங் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பரையுமே பார்க்கலாம். 46 48 64 84 68. ஓகேங்களா? இதில் டபுள்ஸ் நம்பர் 44மே வந்துருந்துச்சு. ஓகேங்களா? இதில் இருக்கக்கூடிய பேலன்ஸ் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 41 18 16 66 88ங்க நம்பரை நான் உங்களுக்கு கட்டங்கள் போடுறேன். அந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் வந்து இன்றைக்கி மட்டுமே, இன்றைக்கி நாளைக்கு வின்வினுக்கு மட்டுமே ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? அதனால் அந்த 66 88 இந்த 41 18 16ங்கிற நம்பர் மட்டுமே ஃபாலோ பண்ணுங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பர் நாங்கள் எழுதி போடுறேன். ஓகேங்களா? 41 16 18. ஓகேங்களா? இது வந்து ஏபிபிசிஏசியாக இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும் வின்வினுக்கும் இன்றைய அக்ஷயாவுக்கும் பயன்படுத்துங்க. மேலே நான் சொன்ன அந்த டபுள்ஸ் நம்பர் 66 88ங்க நம்பரையுமே ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா அக்ஷயா ட்ரா 10/3/2024க்கான அக்ஷயா ட்ராவுக்கான சிறந்த ஒரு கணிப்பு பார்க்க போகிறோம். அதில் வந்து சிங்கிளான வந்து நமக்கு ஆல் போர்டு நம்பர் வந்து நமக்கு கிடைக்க மாதிரி நம்ம ஒரு விஷயங்களை சொல்லியிருக்கோம், சொல்ல போகிறோம். அந்த விஷயங்களையும் பாருங்கள். நமது சேனலில் பெட்டிங் சூதாட்டம் இது போன்ற நிகழ்வுகள் எதுவும் நடைபெறுவதில்லை. அனைத்தும் ஒருவித பொழுதுபோக்கு கணிப்பிற்காக மட்டுமே. இது ஒன்லி ஃபார் Kerala lottery use பண்ணக்கூடிய கேரளா மாநிலத்தை சார்ந்தவங்களுக்கு மட்டுமே இது பொருந்தும் அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா இந்த மந்த்லி சார்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மந்த்லி சார்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் இந்த 1லிருந்து 10 நாட்கள் 9 நாட்கள் வந்து முடிஞ்சிருக்கக்கூடிய இந்த சார்ட்டை வந்து நம்ம பார்க்குறீங்க. ஓகேங்களா? இந்த சார்ட் வந்து பார்க்குறீங்க. இன்றைக்கி அக்ஷயா நடைபெறக்கூடிய இந்த 10/3/2024க்கான 642ங்கிற ஒரு ட்ரா நம்பரில் என்ன ரிசல்ட்டுகள் எடுக்கலாம், எப்படி வந்து இந்த மாதம் இந்த ஒரு வாரங்கள் எப்படி பயணித்தது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து இன்றைக்கி என்ன நம்பர் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சிறந்த கணிப்பை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? நமக்கு இந்த மாதம் ஒரு 4ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா வின்வின் ட்ராவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் அடிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இந்த 100ன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் அடிச்சிருப்பாங்க. இந்த 100ங்கிற நம்பர் வந்ததுக்கு பிறகு எப்படி வந்து கேம் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அதனால் நான் வந்து உங்களுக்கு இந்த 4 டிஜிட் கணிப்பில் இருக்கக்கூடிய இந்த டி போர்டு ஏ போர்டு அப்படிங்கிற கணிப்பை வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த விஷயங்களை பாருங்கள். இந்த 6100 அப்படிங்கிற நம்பர் வந்ததுக்கு பிறகு நமக்கு இந்த ஸ்க்ரீனில் வந்து பார்த்திங்கன்னா என்ன நம்பர்ஸ்லாம் வந்து 4Dயாக வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த 97 85, 98 61, 99 25, 90 92, 40 80ன்னு நேற்று வரைக்கும் ஒரு 5 நாள் ரிசல்ட் வந்து வந்திருக்கும். ஓகேங்களா? இந்த ரிசல்ட் எப்படிலாம் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ரிவ்யூ பார்த்துடலாம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 6100 அப்படிங்கிற நம்பர் வந்து அடித்ததுக்கு பிறகு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஏ போர்டு. ஓகேங்களா? டிஏ போர்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த 97ன்னு இருக்கும். ஓகேங்களா? அடுத்த நாள் பார்த்திங்கன்னா 98ன்னு இருக்கும். ஓகேங்களா? அடுத்து 99, அடுத்து 00 அப்படின்னு சொல்லிட்டு வரணும். ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணியிருக்குன்னா 99ன்னு டிஏ போர்டை செட் பண்ணும் பொழுது 9க்கு 9ஆக அடுத்த நாள் வந்து 9092ல் வச்சுக்கிச்சு. 9க்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நம்பர் வந்து சைபருங்கிற மாதிரி 90ங்கிற டிஏ போர்டை செட் பண்ணியிருக்கு. ஓகேங்களா? இதை கவனமாக பாருங்கள். அடுத்து வந்து நேற்று ஏன் 40 வச்சுருக்கு டிஏ போர்டில் அப்படின்னு சொல்லி பார்த்தா 9க்கு பவர் நம்பர் 4, சைபருக்கு சைபர்னு சொல்லிட்டு 40ங்கிற மாதிரி டிஏ போர்டை முடிச்சிருக்கோம். ஓகேங்களா? இது வந்து இந்த 5 நாட்கள் வந்திருக்கக்கூடிய ரிசல்ட். ஓகேங்களா? அதனால் இந்த இடத்துல இன்றைக்கி வரக்கூடிய டிஏ போர்டு என்ன நம்பராக இருக்கும் அப்படிங்கிறத எல்லோரும் யோசனையில் வைங்க. நான் உங்களுக்கு ஒரு விஷயங்களை சொல்கிறேன். ஓகேங்களா? இது டிஏ போர்டில் நம்ம வந்த ரிசல்ட்டுங்க. சரிங்களா? அடுத்து இந்த 100ன்னு வந்த ரிசல்ட்லேருந்து நமக்கு வந்து எப்படி வந்து பி போர்டு அடித்தாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அந்த 100ங்கிற நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா சைபருங்கிற ஒரு நம்பர் வந்து ஆரம்பிச்சிச்சு. ஓகேங்களா? அந்த சைபருங்கிற நம்பர் ஆரம்பிச்சிச்சு. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த 8ங்கிற நம்பர். ஓகேங்களா? இப்போ நான் சொல்லக்கூடியது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஈவன் நம்பர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இரட்டைப்படை எண்கள். ஓகேங்களா? ஈவன் நம்பர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இரட்டைப்படை எண்கள் 0 8, அடுத்து வந்து 6. ஓகேங்களா? அடுத்து வந்து 6, அதற்கு பிறகு 4ங்கிற நம்பர் வந்து வரல. ஓகேங்களா? அதுக்கு பிறகு 4ங்கிற நம்பர் வரல. அது ஏன் வரல அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிறேன். அந்த 6ங்கிற நம்பருக்கு அடுத்த ரெட்டப்படை பார்த்தீங்கன்னா 4 வரல. பட் வந்து 4க்கு அடுத்த உள்ள ரெட்டப்படை 2 அப்படிங்கிற நம்பர் வந்திருக்கு. ஓகேங்களா? இந்த 2ங்கிற நம்பருக்கும் இந்த நம்பரில் என்ன நம்பர் இருக்குது? 0 8 6 2ன்னு இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே ரெட்டப்படை எண்கள் தான். இதில் 4ங்கிற நம்பர் வரல. பட் இந்த 4ங்கிற நம்பர் ஏன் வரல அப்படின்னு சொன்னால் அந்த 4ங்கிற நம்பருக்கு வந்து இந்த இடத்துல 9ன்னு சொல்லிட்டு பவர் நம்பராக வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? பவர் நம்பராக இருக்கும். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 9க்கு அடுத்தது 8 அப்படின்னு சொல்லி ரெட்டப்படை எண்களை எடுத்திருந்தால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல என்ன வரும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஓகேங்களா? இன்றைக்கி பி போர்டு என்ன வரும் அப்படிங்கிறத யோசிக்கலாம். இப்போ இந்த விஷயங்களில் ஒரு சின்னதாக நீங்கள் கிளாரிட்டி ஒன்று பார்க்கலாம். இப்போ பி போர்டு நம்ம எப்படி வந்திருக்கும்னு சொல்லி பார்த்தோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சி போர்டு நம்பரில் எப்படி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்கள். இந்த 0 5. ஓகேங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. 0 5ன்னு சொல்லிட்டு ஒரு பேட்டர்ன் வந்திருக்கும். அடுத்து சி போர்டு வந்து பார்த்திங்கன்னா 1 5ன்னு சொல்லி வந்திருக்கும். ஓகேங்களா? 1 5ன்னு வந்திருக்கும். அடுத்தது 2 5ன்னு சொல்லிட்டு வரும்னு சொல்லிட்டு தான் நேற்று சி போர்டில் 2 அப்படின்னு சொல்லிட்டு நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போஸ்டிங் கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? 0 5 1 5 2 5ன்னு சொல்லிட்டு வரும்னு சொல்லியிருந்தோம். பட் வந்து 1க்கு பவர் சாரி 5க்கு பவர் நம்பர் 0 அப்படின்னு சொல்லிட்டு நேற்று 0 அப்படிங்கிற பவர் நம்பரில் வந்திருக்கும். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி இந்த இடத்துல வரக்கூடிய எண்கள் என்னவா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சி போர்டில் என்ன நம்பர் வரும்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நமக்கு சி போர்டில் இருக்கக்கூடிய இந்த 0 5ங்கிற நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சைபர்னு ஒரு நம்பர் காமனாக இருக்கும். அடுத்த ரிசல்ட் வந்து ஒரு நாள் விட்டு 1ங்கிற நம்பர் சி போர்டில் வந்திருக்கும். அதுக்கு அடுத்த நாள் 2ங்கிற நம்பர் வந்து சி போர்டில் வந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ 0 1 2ங்கிற நம்பர் காமனாக இருக்குது. அந்த நம்பர்ஸில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக இருக்கக்கூடிய இந்த நம்பர் என்ன நம்பர்னால் 5 அப்படிங்கிற நம்பர் வந்து காமனாக இருக்கும். ஓகேங்களா? 0 5ல் 5 காமனாக இருக்கும், 1 5ல் 5 காமனாக இருக்கும், 2 5ல் வந்து பார்த்திங்கன்னா 2 5ன்னு வரக்கூடிய எண்களுக்கு 2க்கு பவர் நம்பர் 5 சைபர்னு சொல்லிட்டு சாரி 5க்கு பவர் நம்பர் சைபர்னு சொல்லிட்டு நேற்று சி போர்டில் வந்திருக்கும். ஓகேங்களா? அப்படின்னு பார்த்தோன்னா இன்றைக்கி என்ன நம்பர் வரும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்குது. ஓகேங்களா? இதனால் இந்த இடங்களில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதற்கு பிறகு நமக்கு வந்து பாருங்கள், அந்த 0 5ங்கிறதுல 0 ஏ போர்டு சி போர்டு, அடுத்து 1 5ல் சி போர்டு 1, 2 0ல் சி போர்டு 3 அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடிய சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 3 அப்படிங்கிற நம்பர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இன்றைக்கி நம்மளோட சி போர்டில் வந்து 3 அப்படிங்கிற நம்பர் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல 3 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்கள் வரலாம். ஓகேங்களா? அதே போல் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 0 8 6 2 9 8 அப்படின்னு சொல்லிட்டு பி போர்டில் வந்திருக்கும். இந்த இடத்துல வந்து எனக்கு என்ன நம்பர் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல எனக்கு 1 அப்படிங்கிற நம்பர் வந்து ஃபைண்ட் அவுட் ஆகுது. ஓகேங்களா? 1ங்கிற நம்பர் வந்து ஃபைண்ட் அவுட் ஆகுது. பட் வந்து பார்த்திங்கன்னா இதே போல் டிஏ போர்டில் இருக்கக்கூடிய இந்த எண்களில் இருக்கக்கூடிய எண்கள் என்ன எண்களாக வரலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 7க்கு 4க்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராட்டஜி பிரகாரம் 7 அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்து டி போர்டில் இன்றைக்கி வரலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 0க்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது 1ங்கிற மாதிரி நம்பர் ஆரம்பிக்கலாம். அப்போ 71 13 அப்படிங்கிற நம்பர் வந்து கேமில் இன்றைக்கி இருக்கலாம். ஓகேங்களா? 71 13 71 13 அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கேமில் இருக்கலாம். அப்படி இல்லை அப்படி பவர் நம்பரில் வருது அப்படின்னு சொன்னால் 76 13 அப்படின்னு வைக்கலாம். ஓகேங்களா? பிறகு வந்து பார்த்திங்கன்னா 26 63 அப்படிங்கிற நம்பர், இந்த 3 நம்பர் வந்து இன்றைக்கி இம்பார்ட்டன்ஸாக எனக்கு வந்து இன்றைக்கி பேட்டர்னில் இன்றைக்கி வருமா அப்படிங்கிற ஒரு கணிப்பு இருக்குது. ஓகேங்களா? அதனால் அந்த 3 எண்களுமே முடிந்தவரை 20 ருபீஸில் எடுத்து பயன்படுத்தி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து 1லேருந்து 9 நாட்கள் முடிஞ்ச ரிசல்ட்டில் எப்படி வந்து மேட்சிங் ஆகிருக்கும் அப்படிங்கிற விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அதனால் இந்த இடங்கள் வந்து நீங்கள் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கக்கூடியது இதுதான். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி வந்து ப்ளே பண்ணக்கூடியவங்க ரொம்ப லிமிட்டாக இந்த 3 நம்பருங்களை மட்டுமே 20 ருபீஸில் பயன்படுத்தி பாருங்கள். முடிந்தவர்கள் இதில் பிசியாக இருக்கக்கூடிய 13 63ங்கிற நம்பரையுமே பயன்படுத்துங்க. 66 அப்படிங்கிற நம்பரையுமே பயன்படுத்தி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.